கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் எழுபத்தி ஒன்று. இந்த திருப்பாடலினுடைய தலைப்பை பார்க்கின்றோம், முதியவரின் மன்றாட்டு. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதனுடைய வாழ்விலே ஒவ்வொரு காலத்திற்கு ஒவ்வொரு பருவங்கள் இருக்கின்றன. குழந்தை பருவம் என்று சொல்கின்றோம், இளையோர் பருவம் என்று சொல்கின்றோம். அவ்வாறாக இறுதியாக நாம் சொல்கின்ற ஒரு பருவம்தான் முதியவர்கள் பருவம். அந்த முதியவருடைய நிலைப்பாடு என்ன, அவர்கள் எவற்றையெல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள், எந்த மனநிலையில் இருப்பார்கள் என்பதையெல்லாம் எடுத்துக் கூறுகிறது இந்த திருப்பாடல். பிரியமானவர்களே, இந்த திருப்பாடல் எழுபத்தி ஒன்றிலே மொத்தம் இருபத்தி நான்கு வசனங்கள் உள்ளன. இவற்றை மூன்று பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். முதலாவது பகுதியாக இதோ அர்ப்பணிக்கின்ற ஒரு பகுதியாகவும், இரண்டாம் பகுதி இறைவசனங்கள் ஏழு முதல் பதிமூன்று வரை உள்ள பகுதியிலே பார்க்கின்றோம். எதற்காக இந்த முதியவருடைய நிலைப்பாடு மிகவும் கவனிக்கப்படாத ஒரு நிலையாக இருக்கிறது, ஆறுதல் இல்லாமல் வேதனைப்படுகிறார் என்பதற்கு அர்த்தத்தை கொடுப்பதாக இருக்கிறது. மூன்றாம் பகுதி, கடவுள் என்னை பாதுகாத்திருக்கிறார், எனவே அவருடைய மேன்மையை நான் எடுத்துரைப்பேன் என்று சொல்லி மூன்றாம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இதோ முதல் பகுதியாக இன்று கொடுக்கப்பட்டிருக்கிற பதிலுரை பாடல் என்ன சொல்கிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதியவர்கள் ஆண்டவரின் பாதத்திலே தங்களையே அர்ப்பணிக்கிறார்கள். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நான் ஒருபோதும் வெட்கமுற விடாதேயும் என்று சொல்லி இறைவசனமானது ஆரம்பிக்கப்படுகிறது. எதற்காக முதியவர்கள் ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிக்கின்றார்கள், தங்களையே சரணாகதியாக்கின்றார்கள்? காரணம் என்ன? இந்த உலகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் எங்களை கண்டு கொள்வதில்லை, நாங்கள் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலையில் இருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவர்கள் அடைக்கலம் புகின்றார்கள். இரண்டாம் வசனம் சொல்லித் தருகிற பாடம், இதோ ஆண்டவரிடத்திலே முதியவர்களாய் இருக்கிற அவர்கள் மன்றாடுகிறார்கள். ஆண்டவரே, எங்கள் குரலுக்கு செவிசாய்ப்பீராக, நீர் நீதியான அரசர் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே தங்களது மன்றாட்டை ஏறெடுக்கிறார்கள். மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதற்கு ஒரு சில வார்த்தைகளை குறிப்பிடுகின்றார்கள். ஆண்டவர் அடைக்கல பாறையாக இருக்கிறார், அரணாக இருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார், கற்பாறையாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவரிடத்திலே நாம் தஞ்சம் புகுந்தோம் என்றால் எந்த தீங்கும் வராது, யாரும் எங்களை தொடமாட்டார்கள், ஆண்டவர் எங்களை பராமரித்துக் கொள்வார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ எதற்காக முதியவர்கள் ஆண்டவரின் பாதத்தில் தஞ்சமடைகிறார்கள்? காரணம், நான்காம் வசனம் சொல்லித் தருகிற பாடம், பொல்லார் அவர்கள் எங்களை வேதனைப்படுத்துகிறார்கள், கொடுமைக்குள்ளாக்குகிறார்கள், எனவே பொல்லாரிடமிருந்து எங்களை விடுவிப்பாராக என்று சொல்லி ஜெபம் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, கொடுமைகள் இருக்கின்றன, அதே மாதிரி கேடுகள், ஏகப்பட்ட நபர்கள் கொடுமையோடு எங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நான்காம் வசனத்தில் பார்க்கிறோம். இதிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி மன்றாடுகிறார்கள் முதியவர்கள். ஐந்தாம் வசனம் சொல்லித் தருகிற அருமையான ஒரு நற்பண்பு என்ன தெரியுமா? ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை வைப்போம். நான் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன், ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஆண்டவரின் பாதத்திலே தஞ்சமடைகிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த முதல் பகுதி நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. ஆண்டவரிடம் அடைக்கலம் புகிற போது நமக்கு எந்த ஒரு வெட்கம் இருக்காது, யாரும் நம்மை அவமானப்படுத்த மாட்டார்கள் என்று சொல்லி மிகவும் அருமையான ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. இரண்டாம் பகுதி சொல்லித்தருகிற செயல்பாடுகள் என்ன? ஏழு முதல் பதிமூன்று வரை உள்ள பகுதியிலே பதினோராம் வசனம் சொல்லித்தருகிற ஒரு செயல் என்ன தெரியுமா? முதியவர்களுடைய நிலைப்பாடு, சக மனிதர்கள் எங்களை வேதனைப்படுத்துகிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், எங்கள் பெயரை இழிவுபடுத்துகிறார்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட நிலையில நாங்கள் கஷ்டப்படுகிற போது எங்கள் துணையாக இருப்பீராக என்று அவர்கள் ஜெபம் செய்கிறார்கள். ஆக இந்த நிலையிலிருந்து எங்களை காப்பாற்றினீர் என்றால் மூன்றாம் பகுதி சொல்லித் தருகிற பாடம் என்ன? இதோ ஆண்டவர் என்னை விடுவித்திருக்கிறார், ஆண்டவர் எனக்கு விடுதலை தந்திருக்கிறார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், எனவே அவருடைய பெயரை நான் மேன்மைப்படுத்துவேன். எப்பொழுதெல்லாம் மேன்மைப்படுத்துவேன்? நாள்தோறும் ஆண்டவருடைய நீதியையும் மீட்பையும் அருளையும் நான் அறிவிப்பேன், பெருமையாக பேசுவேன். ஆண்டவர் வலிமை மிகு இறைவனாக இருக்கிறார், வல்ல செயல் செய்கின்ற இறைவனாக இருக்கிறார். எனவே என் நாவிலிருந்து அவரது புகழை எடுத்துரைத்து கொண்டே இருப்பேன் என்று சொல்லி முதியவர்கள் சொல்கிறார்கள். ஆம் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் யோசிச்சு பார்ப்போம். இதோ எல்லா மனிதர்களும் எப்படி இருக்கிறார்கள்? எல்லாரும் நம்மை நேசிக்கிறார்கள், எல்லாரும் நம்மை அரவணைக்கிறார்கள். ஆனாலும் ஒரு சில நேரங்களிலே என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கலாம், குழப்பத்தோடு இருக்கலாம், வேதனையில இருக்கலாம், தனித்து இருக்கலாம், ஆறுதல் சொல்ல ஆள் இல்லையே என்று சொல்லி நினைக்கலாம். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த திருப்பாடல் நமக்கு அருமையான ஒரு தைரியத்தை கொடுக்கின்ற திருப்பாடலாக இருக்கிறது. ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவோம். ஆண்டவர் நம்மை வெட்கமுற விட மாட்டார், கைவிட மாட்டார். ஆண்டவர் கற்பாறையாக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு வலிமை கொடுக்கிற செயல் வீரராக இருக்கிறார், போர் வீரராக இருக்கிறார், அரணாக இருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து பாதுகாப்பவராக இருக்கிறார் என்பதை நினைவுபடுத்துகிறது. எனவே இதை உணர்ந்தவர்களாக தொடர்ந்து நாம் ஜெபம் செய்வோம், மன்றாடுவோமாக.
எங்களை எந்நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இது அருமையான ஒரு காலை பொழுதிற்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே ஆண்டவரே, இது திருப்பாடல் வழியாக எங்களை எவ்வாறெல்லாம் பாதுகாக்கிறீர், நீர் நீதியின் அரசராக இருக்கிறீர் என்பதையெல்லாம் அறிந்திருக்கிறோம். நீதியான தெய்வமே, எங்களுக்கு அரணாக கோட்டையாக இருந்து பாதுகாப்பீராக. பொல்லாரும் சரி, எங்களை சூழ்ந்திருக்கின்ற மனிதர்களும் சரி, எங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையும் சொல்லுகின்ற போது நாங்கள் சோர்வடையாமல் உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபம் செய்கிற போது எங்கள் குரலுக்கு நீர் கனிவாய் செவி சாய்ப்பீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.